முதலீடு இல்லாம தொழில் செய்யலாம்னா யார் தான் செய்யாம இருப்பாங்க? அது என்ன தொழிலா இருக்கும் என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். இந்த தொழிலானது கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பொருட்களை சேல்ஸ் செய்யும் ஒரு ஆன்லைன் தொழிலாகும். இந்த தொழிலில் முதலிலே தயாரித்து வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்த பிறகு மட்டுமே பொருட்கள் தயாராகி வாடிக்கையாளர்களுக்கு நேரடியாக அனுப்பப்படும். இது ஒரு லோ இன்வெஸ்ட்மெண்ட் ஹை ப்ராஃபிட் தொழிலாகும். இந்த தொழிலை நீங்கள் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, பிரிண்ட் ஆன் டிமாண்ட் பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கிறது. அதில் உங்களுடைய டிசைனை அதில் அப்லோடு செய்வீர்கள். நீங்கள் செய்த டிசைனை கஸ்டமர் வாங்க நினைத்தால் பிரிண்ட் ஆன் டிமாண்ட் ஆனது டிசைன் செய்து வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பிவிடும். இதன் மூலம் உங்களுக்கு வருமானம் கிடைக்கும். இன்னொரு முறை இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ் பயன்படுத்தி விற்பனை செய்தல். இதில் நீங்கள் டிசைன் செய்து அப்லோடு செய்வீர்கள். இதில் வாடிக்கையாளர்கள் ஆர்டர் செய்தால் அவர்களுக்கு நீங்கள் டெலிவரி செய்ய வேண்டியிருக்கும். ஷாபிஃபை, ஸ்டோர்ஸ்பாட் தளத்தை பயன்படுத்தி உங்களுக்கென்ற ஒரு வெப்சைட்டை உருவாக்குங்கள். பெரிய அளவில் விற்பனை செய்வதற்கு உதவியாக இருக்கும். இந்த தொழிலை பொறுத்தவரை முதலீடு தேவையில்லை, தயாரிப்பு இருப்பு வைத்திருக்க தேவையில்லை. உலகம் முழுவதும் விற்பனை செய்யலாம். பாசிவ் இன்கம் உருவாக்கலாம். ஒரு முறை டிசைன் செய்தால் மீண்டும் தயாரிக்க தேவையில்லை. கஸ்டம் டிசைன்ஸ் அதிகம் விற்பனையாக கூடிய ஒன்றாக இருக்கிறது. No shipping worries, packing, delivery அனைத்தையும் பிஓடி சப்ளையர் பார்த்துக் கொள்வார்கள். இந்த தொழிலை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.